மன்மோகன் சிங் போகிறச்ச முந்நூறுரூவா இருந்த gas cylinder இன்றைக்கி ஆயிரரூவா ஒரு gas cylinder.
நீங்கள் அப்பப்போ சொல்கிறது தானே sir, inflation is pegged with gold ரேட்டுன்னு ஒரு விஷயம் நீங்கள் சொல்லுவீங்க.
நீ கோல்டே வேணால் gas cylinder எடுத்துக்க. வாடகைக்கு இருந்த வீட்டில் நான் வந்து எங்கள் அப்பா இறக்கறதுக்கு முன்னாடி பெங்களூரில் ஒரு ப்ராப்பர்ட்டி இருந்தது.
ம். ம்.
அது நாங்கள் பெங்களூரில் இருந்தால் பார்க்க கட்டப்படுறாருன்னு பெங்களூரில் விற்று நாங்கள் போரூரில் ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்கினோம். அதில் ஒரு பல ஃப்ளாட்டாக வாங்கினோம். பத்தாயிரம் ரூபாய்க்கு வாடகைக்கு இருந்த ஃப்ளாட்டு எட்டாயிரரூவாவோ ஏதோ இருந்தது ஃப்ளாட், எட்டுலேருந்து பத்தாயிரரூவா.
ம்.
இன்றைக்கி அந்த ஃப்ளாட்டுக்கு பதினஞ்சாயிரம் ரூபா வாடகை போரூரில் டிஎல்எஃப் பின்னாடி. அந்த ஏரியாவில் மற்ற ஃப்ளாட்டெல்லாம் பதினாறு பதினேழாயிரரூவா வாடகை.
ம்.
மற்ற இதெல்லாம் டபுள் ஆகிருக்கு வாடகை, பெட்ரோல், ஃபியூவல் எல்லாமே. அறுபது ரூபா இருந்த லிட்டர் பெட்ரோல் இன்றைக்கி நூறுரூவா. ரைட்டா? காஃபி நல்ல இடத்துலலாம் ஃபில்டர் காஃபி குடித்தேன்னா முப்பது ரூபா விலை.
ம். ம்.
நம்ம நான் இட்லிலாம் நான் பார்க்கறது இல்லை, இட்லிலாம் பதினஞ்சு ரூபா இருபது ரூபா இருக்கும். இது நான் எதுக்கு சொல்ல வரேன்னா, விலைவாசி ஏறின அளவுக்கு சம்பளம் ஏறலை.
உண்மைதான் சார்.